ஹாலிடேஸ்னாலே ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் கோஃப்தா கறி தான் பண்ணியிருக்கேன். இது சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் உருளைக்கிழங்கு வந்து மதிய சமையலுக்கும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஆனால் இதுலேருந்து நான் ரெண்டு உருளைக்கிழங்கு தான் கோஃப்தா பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறேன். ஒரு நாள் வந்து வீட்டிலேயே ஆயிலில் பொரிச்சதை சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது தான் ஆரோக்கியம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே பார்த்து பார்த்து நம்ம ஒன்று ஒன்றும் செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயம் ஹெல்த்துக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். நம்ம நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஹேண்ட் சாப்பரில் தான் சாப் பண்ணியிருக்கேன். நான் இதில் திருகுனாலே அழகாக பூ மாதிரி வந்துடும். நான் வந்து காலிஃப்ளவரு, குடமிளகா, வெங்காயம் இது எல்லாமே நான் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சு அந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து தான் நான் எல்லாமே பைண்டிங்க்காக உருளைக்கிழங்கையும் சேர்த்து மேஷ் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் சோள மாவு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு மட்டும் சேர்த்து நான் வந்து கோஃப்தா பண்ண போகிறேன். நான் ஒரு நாள் ஆயிலில் பண்ணுறதுனால தப்பு இல்லை. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இதுலேருந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் நான் அந்த காலிஃப்ளவர் கோஃப்தா பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறேன். இது நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தோல் உரித்து மேஷ் பண்ணி வச்சுக்கிறேன். ஆனால் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஆறவே இல்லை. அதனால தான் நான் அந்த மேஷரில் மேஷ் பண்ணுறேன். ரொம்ப சூடாக தான் இருக்குது. இப்போ துருவின காலிஃப்ளவர், மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு ரெண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம துருவின ஒரு வெங்காயமும் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வெங்காயத்தை வச்சுட்டேன். கிரேவி பண்ணும்போது அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ துருவின குடமிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மிளகா வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, மைதா மாவு நான் சேர்க்கல. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். நான் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, உருளைக்கிழங்கோட சூடு இருக்குது. இருந்தாலும் நான் கையிலே பிசைஞ்சிட்டேன். நான் இது பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக ஆக்கி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். அப்போ நம்ம ஒரு இதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கோஃப்தாவாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
நான் தட்டில் குட்டி குட்டி உருண்டையாக நான் உருட்டி வச்சுருக்கேன். நான் நம்ம ரெடியாக உருட்டி வச்சிட்டோம்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி எண்ணெய் நான் காய வச்சுருக்கேன். லேசாக போட்டு பார்ப்போம் சூடாக இருக்குன்னு. நல்லா சூடாக இருக்குது. இப்போ கோஃப்தாவை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நிறைய போடாதீங்க, நான் அளவு ரொம்ப கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். அதனால தான் நான் வந்து சின்ன கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அதாவது காய்ச்சாத எண்ணெய், அதனால தான் நல்லா ரொம்ப நுரை வருது. முறிக்காத எண்ணெய், அதனால தான் ரொம்ப நுரையாக வருது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த கோஃப்தாவை பொரிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கோஃப்தா கிரேவிக்கு உண்டானதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதே மெத்தட்லேயே நம்ம எவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கோமோ மிச்சம் இதையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா. நீங்கள் உரப்பு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உரப்பை கூட குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். நான் ரொம்ப திகட்டிரும், ஆல்ரெடி ஆயிலில் செஞ்சு பொரிச்சதுன்றதுனால நான் வந்து ரொம்ப கம்மியாக எண்ணி அஞ்சு ஆறு தான் நான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து என்னோடய ஸ்டைலில் தான் பண்ணுறேன். ஹோல் கரம் மசாலா நான் சேர்த்துக்க போகிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா நான் அது போட்டிருக்கேன். ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு ஜாதிக்காய், ஜாவித்திரி எல்லாமே நான் போட்டிருக்கேன். நான் இந்த கரம் இந்த இதெல்லாம் நம்ம சேர்க்குறோன்னா இதெல்லாம் நாங்கள் மென்று சாப்பிட்ருவோம். மேக்ஸிமம் தூர போடக்கூடாதுன்னு நான் பழக்கியிருக்கேன் எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி. நீங்களும் அந்த மாதிரி சாப்பிடுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம ட ஹெவியான ஐட்டம் சாப்பிடும்போது டைஜஷனுக்காக தான் மெயினாக இதெல்லாம் நம்ம அந்த காலத்திலே கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதில் நான் கொஞ்சம் வெங்காயம் மிச்சம் வச்சேன் இல்லை, அந்த மிச்ச வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா செவக்க வதத்ததுக்கப்புறம் இது நல்லா வெங்காயம் வதங்குறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போட்டேன், ஆனால் அதை காமிக்கலை. பூண்டு விழுது அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வ கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்ச விழுது சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி, கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டர்மரிக் பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நான் கொஞ்சம் கசூரி மேத்தியும் சேர்த்துருக்கேன். அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கசக்கி அதில் சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சது, அதான் கலர் இதாக இருக்குது. எல்லா இது எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எந்த ஒரு ஃப்ரெஷ் க்ரீமோ ஹெவியான இது எதுவுமே ரொம்ப இதாக சேர்க்கலை. நாங்களே இது ரொம்ப அளவாக தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப மசாலா அந்த மாதிரி இதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனால நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீமு அதெல்லாம் போடல. கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் இதுவே எங்களுக்கு ரொம்ப திகட்டின மாதிரி ஆயிடுச்சு. என்னடா ரொம்ப கிரேவி கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாம், இதில் எங்களுக்கு மிச்சமாயிருச்சு.
இதில் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக வந்துருந்தது. எங் இது வந்து நம்ம கொஞ்சம் அளவாக தான் சாப்பிட முடியும். ஏன்னா ஆயிலில் பொரித்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம் அப்படின்றனால, கிரேவியில் சேர்க்குறோன்றனால நம்ம அளவாக தான் சாப்பிட முடியும். எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் உண்மையிலேயே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. இதில் பொரித்து வச்ச கோஃப்தாவை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி எல்லாம் தூவி சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மெனக்கிடணும், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. அளவாக தான் சாப்பிட முடியும். அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். Nandhini's Pantry மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.